ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
நான் சாயந்தரம் பேசுறேங்கண்ணா. பெரியார் எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். சீமான் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன்.
நீயே ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய். அது யாரா? நம்ம செக்யூரிட்டி. பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன். யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi.
If you are bad, I am your dad.
Tamil Nadu ஆளுநர் RN ரவியை உடனடியாக நீக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியை செய்யப்பட்டிருக்கிறது.
சார் சீக்கிரம் பாருங்க சார். மாத்திட்டா சார், மாத்திட்டா சார், மாத்திட்டா சார்.
தேவா, தற்போது தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கு எதிராக ஒரு ரிட் மனுவானது சுப்ரீம் கோர்ட்டில் தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கறிஞர் ஜெய் சுகின் என்பவர் தற்போது இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்.
சவுண்டா கம்பெனி யார் ஏரியா தெரியும்ல?
யார் ஏரியாடா?
சிஎம் ஏரியாடா.
அவரது மனுவில் ஆளுநர் செயல்பாடுகள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக உள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்.
தோத்துக்கிட்டே இருக்கேடா.
அதே போல மிக முக்கியமாக ஆளுநர் RN ரவியின் செயல்பாடுகள் அவருக்கு தமிழக ஆளுநராக செயல்பட விருப்பம் இல்லாததை காட்டுகிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல மிக முக்கியமாக ஆளுநர் அவர் விளம்பரம் தேடும் நோக்கிலேயே செயல்பட்டு வருவதாகவும் அந்த மனுவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ரொம்ப சந்தோஷப்பா, நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே பொக்கும்.
அதே போல அரசியல் சாசனத்தை மீறி RN Ravi நடந்து வருகிறார் எனவும் அதனால் அவரை அந்த பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை வைத்து அந்த ரிட் மனுவானது தற்போது உச்சநீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
உங்க மாதிரி 4 பேர் நாட்டுல இருந்தா அந்த நாடு கோவிந்தா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
சென்னையை அடுத்த பாலவாக்கம் பகுதியை சேர்ந்தவர் தமிழரசன்.
யாரா அந்த பிச்சைக்கார பசங்க?
நாம் தமிழர் கட்சியில் தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளராக உள்ளார்.
என்ன கொடுமை சார்.
இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு பஹ்ரைன் நாட்டுக்கு சென்றுள்ளார்.
இதுலதான் நிறைய மிஸ்ட்ரி இருக்கும்.
அங்கிருந்தபடியே தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மகள் செந்தாமரை குறித்து 2021ஆம் ஆண்டு முகநூல் பக்கத்தில் தரக்குறைவாக விமர்சனம் செய்து பதிவிட்டதாக கூறப்படுகிறது.
போது பாட்டு உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு. நான் 2 மாசம் சூடு தனியேற்றம்.
இது தொடர்பாக திமுக தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் ஸ்ரீதர் போலீசாரிடம் புகார் அளித்திருந்தார்.
தபால், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி உனக்கு தந்தி தாண்டா.
புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது.
என்ன பழக்கம் அது?
என்ன பழக்கம் அது?
இந்நிலையில் தமிழரசன் பஹ்ரைனில் இருந்து சென்னையில் உள்ள தனது வீட்டுக்கு வருவதற்காக விமானம் மூலம் மும்பை வந்துள்ளார். விமான நிலையத்தில் வந்திறங்கிய அடுத்த சில நிமிடங்களில் மும்பை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர்.
தாடி இவன் எங்கிட்டு மேற்கொண்டு என்னைய வேற மாட்டி விட்டார்.
பின்னர் மயிலாடுதுறை போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து மும்பை விரைந்து சென்ற மயிலாடுதுறை போலீசார் தமிழரசனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
இதற்கிடையில் தமிழரசன் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியினர் நீதிமன்றத்தின் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம். ரொம்ப பேசின விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
நல்லா மாட்டிக்கிட்டேன். இந்த ஆள் இங்க இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன்.
உங்களுக்கு என்ன ஆச்சு மிஸ்டர் சீமான்? ஏன் எல்லாம் இப்படி தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இடி விழுந்த பனை மரம் மாதிரி கருப்பா 40 பேரோட வந்து நிப்பானே அவனா?
என்னோட விஷயத்துலயும் நீங்க இப்படிதான் பண்ணீங்க.
உன் மண்டே உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கிறேன்டா.
நீதான் என்னோட மனைவி. ஆமா, நான் வந்து தெரியாம தப்பு பண்ணிட்டேன்.
அது வேற வாயி, இது நார வாயி.
என்னைய பத்தி இனிமேல் தப்பா பேசாத, நம்ம சமாதானமா போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் மதுரை செல்வம் வச்சு பேச்சுவார்த்தை பண்ணீங்க.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
மாசம் மாசம் நான் 50,000 ரூபாய் கொடுத்துடுறேன், ஏன்னா நீ வெளியில போய் கஷ்டம்லாம் படாத, வீட்டிலே இருந்து உங்க அக்காவை பார்த்துக்கோ, எம்பி எலெக்ஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் நானே உன்னை சென்னைக்கு கூப்பிட்டுக்கிறேன், இப்போ எங்கள் கைல்வெளி குடும்பம் இருக்குது அப்படின்னு நீங்க தான் எல்லாத்தையும் சொன்னீங்க.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
சரி, 1000 தான் இருந்தாலும் என் புருஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மன்னிச்சு விட்டுட்டு நான் நீ என்னெல்லாம் டார்ச்சர் பண்ணீங்களோ, நீங்கள் ஒரு டார்ச்சர் பண்ணீங்க வீடியோஸ் கேட்டுக்கிட்டு, அந்த மதுரை செல்வம் ஒரு டார்ச்சர் பண்ணான், கடைசியில் அவன் என்னென்ன டார்ச்சர் பண்ணுறான்னு உங்கள்கிட்ட சொல்ல முடியாமல் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா,
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
ஆமா, நான் தான் மாசம் மாசம் 50,000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆமா, நான் தான் அவளோட புருஷன் அப்படின்னு சொல்லாம என்னைய போய் ஒரு தவறான பொண்ணுன்னு தப்பான ஆதாரங்கள்லாம் காட்டிக்கிட்டு என்னைய கதற கதற வச்சு பெங்களூர் அனுப்பிச்சிங்க.
நீ பண்ற அட்டூழியத்தை தட்டி கேட்க ஒருத்தன் வராமலா போயிருவான், வருவான்.
இன்னைக்கு அதே தப்பை தானே நீங்க வந்து பெரிய பெரிய தலைவர்களோட விஷயத்துலயும் பண்ணிட்டு இருக்கீங்க சீமான்.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
கலைஞர் அவர்களை பத்தி கொச்சையா பேசுனீங்க, பெரியார் அவர்களை பத்தி கொச்சையா பேசுறீங்க.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும். நீ பாக்குற இன்னைக்கு.
இன்னைக்கு அந்த பெரியார் இயக்கத்துக்காரங்க எல்லாருமே என்னோட குடும்பம். எல்லாரும் நீங்க எனக்கு பண்ணிருக்கிற துரோகத்துக்கு எல்லாரும் எனக்காக குரல் கொடுத்துருக்கிற தம்பிங்க. அது கரிகாலன் தம்பியா இருக்கட்டும், புரூட்டஸ் தம்பியா இருக்கட்டும், மனோஜ் தம்பியா இருக்கட்டும், எல்லாருமே என்னோட குடும்பம்.
டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, உன் உசுறு என் கையில தான். என் கையில தான்.
இன்னைக்கு அவங்களையும் சமாதானப்படுத்தணும், உங்களையும் நாலு வார்த்தை கேட்கணும் அப்படின்னா
சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா நீ?
நீங்க பண்ணிட்டு இருக்கிறது நல்லதில்ல சீமான். உங்களுக்கு நீங்க போயிட்டு இருக்கிற பாதை சரியில்லை.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
ஏற்கனவே என்னோட பாவம் பெரிய பாவத்தை நீங்க கட்டிட்டு சீரழிஞ்சு போக போறீங்க. நான் சொன்னேன் இல்லையா, பெங்களூர்ல ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கேன்.
ஏன்டா என்ன?
என் உடம்புல வந்து ரத்தம் ரொம்ப குறைஞ்சு போய் அதுக்கு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணி ஆயிடுச்சு. இன்னும் அடுத்ததான் எனக்கு ஒரு பெரிய ஒரு சர்ஜரி ஒன்று நடக்க போகுது. அதை நோக்கி என்னோட பயணம் போயிட்டு இருக்கு. ஆனால் உங்களை பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்லணும்னே தெரியல.
இவன்லாம் இப்பவே செத்தா மாதிரி இருக்கானே, செத்ததுக்கு அப்புறம் எப்படா இருப்பான்?
தயவு செஞ்சு தமிழ்நாடை நிம்மதியா இருக்க விடுங்க சீமான், தயவு செஞ்சு நிம்மதியா இருக்க விடுங்க.
Sorry sir, sorry sir, sorry sir.
Minor Kunju, இங்கிலீஷ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை சாரி.
சார் சார் கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு இறக்கம் போதுமா?
கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு இறக்கம் போதுமா?
இன்னும் கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு?
நீங்க எல்லாரும் இந்த மாதிரி கதற கதற தமிழ்நாடை கொந்தளிக்க வைக்க வைக்க அது உங்களுக்கு நல்லது பண்ண போதில்ல. எந்த ஏவிஎம் சுடுகாடுலேருந்து உங்களோட வாழ்க்கையை நீங்க ஆரம்பிச்சீங்களோ அதே ஏவிஎம் சுடுகாடுக்கு மீண்டும் போயிடாதீங்க.
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
இந்த மாதிரி தப்பு தப்பா எல்லாரையும் அசிங்கமா பேசுறது இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் நிப்பாட்டுங்க சீமான். அப்பதான் நீங்க கொஞ்சம் உருப்படுவீங்க.
யானை என்ன யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
90 அடிச்ச ஆம்பளை கூட நம்புவாங்க, ஆனா நைட்டி போட்ட ஆம்பளை யாரும் நம்ப மாட்டாங்க சார்.
பெரியார் பற்றிய சீமானின் கருத்து சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார்.
இவனை கொன்னிடலாமா?
பெரியார் பற்றி சீமான் பேசிய கருத்துக்காக தமிழ்நாடு முழுவதும் 60 வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சீமான் மீது அளிக்கப்பட்டுள்ள புகார்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்கவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
அற்புதம், ஆவாரம்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.